Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம முடால் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இதெல்லாமே முடால் கலெக்ஷன்ஸ்னு சொல்கிறாங்க. ஸோ சாரீ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, யூனிக்காக இருக்கக்கூடிய வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம Naachiyars. இதெல்லாம் எலைட்டாக்கா? இதெல்லாமே எலைட் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ எலைட் செக்ஷனில் தான் நம்ம நிற்கிறோம். எலைட்டாக இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ ரொம்ப யூனிக்காக இருக்கும் பாருங்கள். டபுள் சைடு உங்களுக்கு பிங்க்கில் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி உருவம் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து உருவம் வந்துடுது. இதெல்லாம் வந்து இமேஜஸ் வந்து உங்களுக்கு எல்லா சாமியோட இமேஜஸ் இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது முந்தான, இது ப்ளவுஸு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ரூபா தான். சூப்பராக இருக்குங்க. ரெண்டாயிரரூபா பட்ஜெட்டில் சாரீ பார்க்குறீங்கன்னா இந்த சாரீ ரொம்பவே ஆப்டாக யூனிக்காக இருக்கும். இப்போ சில சாரீலாம் நமக்கு வாங்குறோம் கட்டுறோம் அப்படின்னா நம்மள மாதிரி ஒரு நாலு பேர் கட்டிட்டு வருவாங்க. பட் எலைட் கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம மட்டும்தான் கட்டிட்டு போவோம். ரொம்ப யூனிக்காக இருக்கும். வேறு யார்ட்டும் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்காது. ஸோ இது பாருங்கள், எல்லோ வித் கிரே காம்பினேஷன் சூப்பராக இருக்குல்ல. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி இமேஜஸ் வருது. பொதுவாக இந்த மாதிரி எலைட்டில் வந்து இந்த உருவம் வருங்க. ஸோ உருவம் வேணாம் அப்படின்றவங்க வேறு பேட்டர்ன் பார்க்கலாம். லைட்டில் இந்த மாதிரி ஒரு கிளாஸியான ஒரு எலைட் கலெக்ஷன்ஸில் கண்டிப்பாக வந்து உருவம் வரும். அக்கா, இந்த சாரீ பேர் என்ன சொன்னீங்க? முடால் சில்க். முடால் சில்க் சாரின்னு சொல்கிறாங்க. ஸோ முந்தான சாரீ அப்படியே உங்களுக்கு ரன்னிங்கில் வருது. ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ. இது ப்ளவுஸு. ம் அதிலே கலம்கரியோட லுக்கில் இருக்கக்கூடிய க்ரீன் சாரீ பார்க்கலாம். பாருங்கள், இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ புது வெரைட்டிஸ், புது கலெக்ஷன்ஸ், புது ட்ரெண்டியான வெரைட்டிஸோட டெய்லி உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ நான் காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாத்தையும்.